அதே அடியார்கள் சம்பந்தப்பட்ட ஹக்காக இருந்தால் அல்லாஹு தஆலா அந்த அடியான் மன்னிக்கும் வரையில மன்னிக்க மாட்டான். ஹத்தா யக்ஃபிர லஹு ஸாஹிபுஹு. திட்ட தெளிவாக ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயிறது, அதே போல பிறருடைய குறைகளை இன்னொரு இடத்துல போய் நாங்க வெளிப்படுத்துறதும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல உள்ளதுதான். யாருடையாச்சும் ஒரு குறையை நாங்க வெளிப்படுத்திட்டோம்னு சொன்னால் அல்லாஹு தஆலா பாதுகாக்கணும். அந்த குறை சம்பந்தப்பட்டவர் எங்களை மன்னிக்கும் வரையில அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராயிறது, இன்னொரு இடத்துல பேசுறது, இதை பத்தி அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்டிக்கிறான்னு சொன்னால், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, புறம் பேசி திரியக்கூடியவர்களுக்கு கேடுதான், புறம் பேசக்கூடியவங்களுக்கு கேடுதான், வயலென்ற நரகம் தான் உண்டாகும். புறம் புறம்னு சொல்றோமே, இந்த புறம்னு சொன்னா என்ன? புறம்னு சொன்னா என்ன? சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கற்றுக் கொடுக்கறாங்க பாருங்க. அத்ததுரூன மல் கீபா, கீபத்துன்னு சொன்னா என்னன்னு தெரியுமா? புறம்னு சொன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமே மிக அறிந்தவர்கள். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துறாங்க, திக்ருக அஹாக பிமா யக்ரஹு, புறம்னு சொன்னா இதுதான், உன்னுடைய சகோதரனை பத்தி அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ பேசுறது, அவன் முன்னிலையிலேயாக இருந்தாலும் சரி, அவன் முன்னிலையில இன்னும் பத்து பேரை சூழ உட்கார வச்சு என்ன செய்யறது, அவருட குறைகளை பேசிட்டிருக்கிறது. என்ன நடுவுல உட்கார வச்சு ரவுனா பத்து பேரை உட்கார வச்சு ஒருத்தன் ஏண்ட குறைகளை பேசிட்டு இருக்கிறான்னு சொன்னா அதை நான் விரும்புவோமா? அதை நான் விரும்புவேனா? யாரும் விரும்ப மாட்டோம். அவன் முன்னிலையில பேசுறதும் அப்படித்தான், அவன் இல்லாத நேரங்கள்ல பேசுறதும் புறம்தான். ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வ அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க சஹாபாக்கள், இன் கான ஃபீ அஹீ மா அகூல், நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ற சகோதரனிடத்துல இருந்தாலுமா யா ரசூலல்லாஹ் அது புறமாக மாறிடும், இருந்தால் புறமாக மாறிடும், இருந்தாலும் சரி அது புறம்தான். அவரோட குறைய நீங்க பேசிட்டீங்க, இல்லாத ஒன்றை சொல்லலையே, உள்ளதைத்தானே சொன்னோன்னு சொல்லி நாங்க இன்றைக்கு சர்வசாதாரணமா சொல்லுவோம். அதோட பின்விளைவு என்ன தெரியுமா? சொர்க்கம் போக கூடாது, சொர்க்கம் போக இயலாது. இதுதான் பின்விளைவு. உள்ளதைத்தானே பேசுறோம், மார்க்கம் அப்படி சொல்ல சொல்லலையே.